போறோம். அதனால கோயந்தா போடுறோம்.
அப்படியா?
ஆமா.
ஆழ்வாரே
யார் அழுவ வைக்கிறாங்க?
அழுவாவா? உன்னைத்தான்பா சொன்னேன். என் அருகாமையில் இருக்கக்கூடிய கருட ஆழ்வார் அல்லவா நீ?
ஓ கருட ஆழ்வார். சரிங்க.
இது பெருமாக்கள் தான் இல்லை தீக்கிறதோடு தான் தெரியுது.
யாரு சரியான பெருமகள் வாங்கினானே?
அப்படியா?
என்னடா மூந்து பாரியா?
ஏய்
பக்கத்துல ஏன் பயப்படுற? பாசாட்டி கட்டி பிடிச்சிக்கலாம்.
ஏய், பத்தி குச்சி கொண்டு வந்து எங்கடா என் முறையில் வைக்க பாக்குற?
எது பத்தி குச்சி?
காலை வச்சு போட்டு.
அது கொசு வத்திங்க, கொசு கடிக்குது.
ஓ, கொசுவத்தி இருக்கட்டும்.
என்ன பண்ண
ஆழ்வாரே நலந்தானே?
சுவாமிஜி சூப்பரா இருக்கு சாமி.
எப்படி சுட சுட வைக்காத விட மாட்டேன்.
இந்த பக்கம் போனா என்னாட வரும்.
இருக்கட்டும். ஆழ்வார், நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமை பெருமை சிறந்த இந்நகரத்தின் பேர் என்ன?
சுவாமி, மகாநாடு, அழகு பொன்னாடு. என் நகரத்தின் பெயர் தான் பாச்சாலியூர்.
என்ன பாச்சாலூர் என்றால்
ஆடிச்சுன்னா வச்சியா பல்லு போய் கொள்ளாத மாட்டிக்கும்.
நீ தான்பா சொன்ன.
பாச்சாலியூர் கன்னியாகுமரி இருக்குது, சினம்பட்டி தாண்டி.
சின்னம்பிடிக்கு அந்த ஆடு இருக்குது.
ஆமா. நீ போயிட்டு உனக்கு மட்டும் ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் வராதா? போ, நீ போயிட்டு சரி ஒன்றும் சுவாமி. அதாவது பெருமானூர்.
என்ன பெருமானூர் கிராமம் என்றால்
பெருமானூர் தான். இன்னும் பெருமானூர்னா அது இங்க இல்லை, அது வேற எங்கேயாச்சும் இருக்கும். பெருமானூர்.
மண்டை மண்டையா பைப்பா போட்டுவோம்.
நான் ஊதிபத்தியில குழாயில குத்தி போடுவேன்.
எல்லாம் கூட இல்லையே.
சாமி சாமி.
பெருமானூர் கிராமம் என்றால் நமக்கு ஒரு சொந்த தாய் திருநாடு.
தாய் திருநாடு.
தாய் திருநாட்டில் வாழ்ந்து வரக்கூடிய ஆண்டாவர் அப்பமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் ஓய்
அப்பமார்களும் தாய் உள்ளங்களும் சிறியோர் பெரியோர் சிறியோர் பெரியோர்
யாவற்ற பேரும் நிறைந்திருக்கும் ராசபை.
கண்டிப்பாங்க.
இந்த சீர்த்தவை முன்னிலையில் இங்கு நாம் வந்திருக்கும் சிறியோர் பெரியோர் யாவற்ற பேர்களுக்கும் நம் நாடகத்தை அரங்கேற்றம் செய்த அருமை நல்ல உள்ளங்களுக்கும் நாம் கலைக்குழுவின் சார்பாக
நான் தான் மத்தாளக்காரன் பாரு சொல்லு.
நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். பரவாயில்ல தம்பி, உன் ஃபோன் நம்பர் காலையில் கொடுத்துட்டு போ.
எப்படி மத்தாள் அடிக்கிறீங்க? என் போன் நம்பர் பாரு, மோகன்ராஜ் மாணிக்கம்பட்டி. அதான் என் போன் நம்பர் டெலிட் பண்ணிக்க.
ஓ, அதே தானா?
என்ன பண்ண?
சரி, பரவாயில்ல. அப்போ உனக்கு வர உத பூரா அவன் வாங்கணுங்கிற
ஏய் யாஜோகாச்சிக்கா
இருக்கட்டும். இருந்த போதிலும் கேட்டு தருவது மனித குணம், கேளாமல் கொடுக்கும் தெய்வ குணம்.
இருந்த போயிடும். மனித குணம் தெய்வ குணங்க.
மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணார் அவர் சொத்திலே இருந்து
ஏய் அருமை அண்ணார். ஏய் இந்த பேர் கடை வாங்கணுமா?
பேர் சொல்ற வாங்கிட்டு வந்து இல்லை, வாங்கிட்டு வந்து இல்லை,
ஏ நானா வாங்கி தந்தேன். நான் தானே வாங்கிட்டு நானே வச்சுக்கிறேன், நானே சொல்லிக்கிறேன்.
அதை கரெக்டாக.
ஏய் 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 செந்தில் அண்ணா.
இந்த அருமை அண்ணார் நமக்காக இந்த செந்தில் அண்ணன் அவர்கள் நமக்காக அன்பளிப்பு
ஏய் ஆமாங்க. அதாவது வர எல்லா வேஷத்துக்குமே
எல்லா வேடம், அதாவது வர வேடங்கள் தவறாமல் அவர் சொத்திலே இருந்து 50 50 ரூபா அன்பளிப்பு கொடுத்திருந்து கொண்டிருக்கிறார்.
ஏய் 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 கண்டிப்பாங்க.
இன்னும் அவர் குடும்பத்தில் நோயற்ற வாழ்வு, குறைவில்லா செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு பலகுடி நூறாண்டு சீரும் சிறப்போடு வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன்.
ஏய் செல்வத்தோடி. ஏய் வாழே.
நன்றி, வணக்கம்.
இந்த பையன் ஜெயிக்கும்.
அது மட்டுமல்ல, அதாவது உங்க வீட்டுல ஒரு விருந்து நடந்தாலும் சரி, கோயில்ல ஒரு பண்டிகை இந்த மாதிரி போட்டு உங்களுக்கு இலை தேவைப்பட்டா அதாவது எங்களை அணுகுனீங்களா உங்களுக்கு இலையும் கம்மி ரேட்ல குறைந்த விலையில இலை தருவார் அவரு.
அது கிருஷ்ணாத்துக்காரர் வியாபாரி.
ஆமா, ஏ அவரு இல்லப்பா, செந்தில் அண்ணா. அவர் நம்பர் தான் பாத்துக்காங்க. அந்த நம்பர் 29 நம்பரை கூப்பிட்டீங்களா இலை இலை ஆர்டர் அவரே எடுத்துக்குவாங்க.
நானும் தான் வியாபாரம் பண்றேன்.
உங்க அண்ணனை நான் சொல்லணும். அப்புறம் அவர் காய்ச்சி கொடுக்குறாரு, அவரு சொன்னா அவர் 10 ரூபா போல போட்டு வருப்பாவோ.
சரி பரவாயில்ல, சரி இருக்கட்டும் விடு, அவர் ஏத்தான் சொல்லு.
ஏய் ஏய், அது மட்டும் இல்ல,
என்ன அது மட்டுமல்ல,
31ஆம் தேதி ஒரு கல்யாணம் வந்து இலை போகணும்.
பண்டிகைலாம் நான் ஒரு எல்லாம் 25 ரூபா தான்.
ஒரு இலை
25 ரூபா
எனக்கு இருந்த போதிலும் இந்த சீர்கடந்த சிங்கார பொன்மேடையில் இன்று வைத்திருக்கூடிய நாடகம் என்ன?
அப்படி இருந்து பாதிலும் ஏய் வணக்கம் சொல்ல பொன்மேடி இன்று வைத்துள்ள நாடகம் ஏய் ஏய்
ஸ்ரீ மகாபாரதம். ஸ்ரீ மகாபாரதத்தில் ஓர் பாகமாக விளையக்கூடிய இன்று வைத்திருக்கூடிய நாடகம் அதாவது எட்டாம் நாள் சண்டை எனும் அலுமுஜன் அரவான் யுத்தம்.
ஏய் ஏய் எட்டாம் நாள் சண்டையனும் அலுபூஜன் அரவான் யுத்தம்.
இந்த அலுமுஜன் அரவான் சண்டை எனும் நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன, உனக்கு தெரியுமா என்ன?
தாங்கள் யாரு, தங்கள் பெயர் என்ன? சொன்னால் தெரியும், சொட்டு போட்டாலும் வராதுங்க.
சொல்லாத வித்தை கற்றவருக்கு தெரியும், பெற்றவங்களுக்கு தெரியும்.
கல்வியின் அருமை, பிள்ளையின் பெருமை.
உண்மை.
ஆமா,
உன்னை போல் ஒண்ணும் தெரியாதவங்களுக்கு
எல்லாமே மண்ணுதாங்க ஒன்னாட்டம்.
என்னாட்டமா
இல்லைங்க, சொல்ற ஒரு உதாரணம்.
சொல்லலே.
அது ரெடியா இருக்கு சாமி. நீ பாணின்னு நீ கத்துனீங்கன்னா அவர் கத்துவாரு சாமி.
என்னது நான் யாருன்னு சொல்கிறேன்.
அதுக்கு முன்னாடி தொண்டையில கிச்சு கிச்சா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
என்ன ஏய், தொண்டையில கிச்சி கிச்சானு எந்த மாத்திரைடா சாப்பிட சொல்றேன்?
இல்லைங்க, விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, இதெல்லாம் சரியாய் போயிடும்.
கொண்டு போய் வாங்கி போய் போடுறான் தம்பிக்கு.
அப்படி இருந்து போயிடும். நாடகத்தில் தாங்கள் யார், தங்கள் பெயர் என்ன?
இந்நாடகத்தில் எட்டாம் நாள் சண்டை, அலுமுஜன் அரவான் யுத்தம்.
ஏய் ஏய், யுத்தம் நாடகத்தில் வந்திருக்கும் பொழுது யாரு, உன் பேர் என்ன?
இந்நாடகத்திலே நான் வந்திருக்கும் போது நான் யாரு, என் பெயர் என்ன, ஒவ்வொன்றாக சொல்கிறேன்.
ஏய்
நீ செவி கொடுத்து அவதித்தால் போதும்.
சாமி, இருமச்சான், ஏன் கொள்ள தூக்கம் வருதா? நீ எல்லாத்தையும் சொல்லுவ, ஏன்டா வாங்கின காசு 200 ரூபாய் கொடுத்துட்டு சொல்லு.
சரி, என்னன்னு என்னன்னு
ஆ வரமா ஜாண்டா பஸ் ஸ்டாண்டில் காசு 200 ரூபா நீ.
யார் நானு வாங்கட்ட?
ஆ
ஏண்டா நீயே பிச்சைக்காரிச்சு கடன் சொல்லி போறவன் வாங்கிட்ட.
அது இல்ல, நீயே டீ குடிக்கிறது அந்த பிள்ளைகிட்ட 10 ரூபா கேக்குற, அது குடுக்கலைன்னா பேசாம உட்காந்து.
ஓடுமா? டேய் பாடுப்பா, எப்ப பாடுவ?
ஓர் அரிகரி மூலம் பெற்று என்ன யாவரும் துதி செய்ய ஓர் அதிநாராயணரு
ஆமா ஆமாங்க. போடு. அப்படி போட்டாங்க சுவாமி குருவே.
நான் அறிவித்த தேவரிதோ நானே
கறி எடுப்போம், கறி எடுப்போம், கறி எடுப்போம்.
அதுக்கும் காசு இருந்தா தான் அந்த கூட போயிடுச்சு.
யா சாமி, என்ன சாமி தேவர் மூவரும் கறி எடுப்போம் கறி எடுப்போம்னு கத்திட்டு இருக்கிற?
ஏய், எப்ப சாப்பிட்ட ஹோட்டலில் கறி ஒரு ஹோட்டலுக்கு கறியை போட்டு தின்னியே பத்தனை உனக்கு.
ஓய், ஏங்க அங்க இருக்கட்டுங்க, நீங்க சொன்ன பாடல் அப்படி சொல்றேன் சுவாமி.
ஆழ்வார் அரிகரி மூலம் என்று என்னை யாவரும் துதி செய்ய ஆபத்தாந்தகன், அநாதரட்சகன், கண்ணன், மணிவண்ணன், கார்மேகன், ஜனார்த்தனன், காளிரத்னன்,
அதான் அரிகரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய. அநாதரட்சகன், கண்ணன், மணிவண்ணன், கார்மேகன், காளிக்கிற காளியே
காளிங்கரத்னன்
காளிக்க ரத்தினன். சரி, நீ யார் சொத்துக்கா?
பல்லனா விட்டு மாயவன், கேசவன், பாலாஜி.
மாயவன், கேசவன், பாலாஜி. சேலத்துக்கு எடப்பாடிக்கு ஓடுது பாலாஜி.
என்னது? ஏய், நான் உன்னை பஸ்ஸு பேரையா கேட்டேன்?
நீ தானே சொன்ன பாலாஜின்னு.
அது என் பேர் தான்ப்பா. பஸ்ஸுக்கு வச்சு பஸ் ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
ஓ, உன் திருப்பெயர் அங்க வச்சிருக்கிறாங்க.
ஆமா, இப்படி பல பேர்களை கொண்ட பரந்தாமனா கூடிய ஸ்ரீ கண்ணனே ஆகும்.
ஏங்க அந்த புன்றாமை?
ஏய், வெண்ணையை உன்றாமன்.
ஓ, வெண்ணைய உன்றாமன். அந்த என்ன சீமன திருடிமா நாராயணே
ஏ
நான் எங்கடா சீமனை திருடுறேன்?
அப்படிதான் சொல்றாங்களே எல்லாம்.
ஸ்ரீமன் நாராயணன்.
சீமந்த நாராயணன்.
ஆமா, என்ன சின்ன கண்ணன்.
ஏங்க அந்த சுன்னிக்கண்ணை? ஓ, சின்ன கண்ணன்.
ஆமா, உண்மை,
அதுவும் நீங்களே. அந்த கருவாயே
நானே தான்.
அதுவும் நீ ஏத்தனா?
ஆமா,
நீ ஒன்னும் நம்ம ஓலானா
எனக்கு பல பெயர் உண்டு.
ஓ, தங்களுக்கு பல பெயர்.
உண்மை.
எங்க அந்த நித்திய கல்யாணம் தான்?
என்ன அதுவும் நானே தான்.
அதுவும் நீங்களேவா?
ஆமாப்பா.
ஏன் என்ன நித்த கல்யாணம்
தினந்தோறும் நித்த கல்யாணம். 6,60,000 பெண்களை திருமணம் செய்தேன்.
எத்தனை?
6,60,000 பெண்களை திருமணம் செய்தேன்.
எங்கெங்க லாட்சிக்கிட்டு விட்டுக்கிற?
என்னத்துக்கு?
அத்தனை நித்த கல்யாணங்கிற
ஒன்னாட்ட ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணா லாஜி கிட்டி தாண்டா விடணும்.
ஏங்க வருஷத்துல இருக்கிறது 365 நாள்.
ஓய்,
எப்படி நல்லா புரிஞ்சுக்கானா? 365 நாள் தான் வருஷத்துக்கு.
ஆமா, 364.
எத்தனாயிரம் பேர்த்த கல்யாணம் பண்ண?
6,60,000 பெண்கள்.
ஒரு நாளைக்கு ஒரு ஆள் கணக்கு போட்டா கூட 360 பேர் தான் வராங்க.
ஆமா,
மீதி ஆளெல்லாம் என்ன பண்ணுவ?
அதுதான்பா எனக்கு நித்த கல்யாணம்னு பேரு.
அதனாலதான் நித்த கல்யாணம்.
ஆமா.
அந்த பாருங்க, யோகா அடிக்கிற அத்தனை உடம்பு ஏறல உனக்கு.
ஆழ்வார் போகட்டும்.
யாரு நான் போயிட்டு எப்படி கூத்தாடுவேன்?
எனக்கு அகம் என்பது 1008.
அகம் 1008.
ஆமா, அதுல அவதாரங்கள் 108.
சரிங்க. அவதாரங்கள் 108.
108 வருது.
108 பேர் ஜாலடா ஜிஹெச் வந்து ஓல் ஓல்னு வரும்.
ஏய் எதுக்குடா?
நித்த சொன்ன 108.
அது என் பேரை தான் அதுக்கு வச்சுட்டாங்க. அப்படி என்னுடைய அவதாரம் தான்.
ஓ, உன் பேர் அங்க வச்சு அவசரத்துக்கு எடுத்து அப்படின்னா வந்துடும் அப்படின்னு சொல்ல வேண்டித்தான்.
ஆமா, அதுல வந்து நிறைய காப்பாத்துறது இருக்குது. உன்னாட்ட அக்கிரமம் பிடிச்சவங்கள அழிக்கக்கூடிய காரணமும் இருக்குது.
என்னாட்டமா?
ஆமா, விடிய விடிய அக்கிரமத்திலே அழிக்கிற.
நான்லாம் நல்லவன் சாமி, யாருக்கும் எந்த துரோகம் மண்டாதவன் நானு.
அது சரி இருக்கட்டுமே.
என்ன நினைச்ச? நான் பிறந்த உடனே என் தம்பி கேட்டான், எப்படி நான் பிறந்தே ஒரு 10 வருஷம் ஆச்சு அண்ணா, எனக்கு பால் மேல ரொம்ப ஆசையா இருக்குதுண்ணா.
சரி,
கரெக்டா போன கடைக்கு போய் பால் டால் வாங்கி கொடுத்து கொண்ட கண்டாரு பையனை. தெரிஞ்சுக்கா,
ஏண்டா நீ தான் நல்ல மனுஷனா நாட்டுல?
ஒன்னாட்டு நினைக்கிறியா?
பரவாயில்லடா. ஏய், எனக்கு அகம் என்பது 1008, அதுல அவதாரங்கள் 108ன்னு சொன்னேன்.
சாமி, அகம் 1008. ஏய்,
கிரைதா திரைதா துபாவரி கலியுகம்.
எங்க கலியுது?
என்ன கலியுது?
கிரைதா துவாரை கலியுகம்.
இவனார குழந்தை இவனை என்னதான் பண்ணிட்டு நானு.
ஏங்க அப்படி 4 யுகமாக இருந்தாலும், 4 யுகமாக இருந்தாலும் கிரைதா திரைதா துபாவரி கலியுகம்,
கிரைதா திரைதா துபாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய யுகம் 4.
யுகங்களோ 4.
இந்த 4 யுகத்தில் நான் எடுத்த தசவதாரங்கள் 10.
4 யுகத்தில் ஓ தச அவதாரங்கள் 10 சொல்றியே, என்னென்ன அவதாரங்கள் எடுத்தீங்க?
ஆமா, 10 அவதார மூர்த்தி என்று சொன்னேன்.
ஏய்,
இந்த 10 அவதாரம் நான் ஏன் எடுக்க வேண்டும்?
ஏன் எடுக்க வேண்டும்?
இந்த பார் உலகத்தில் இந்த 10 அவதாரத்தை எடுத்து நான் யாரால என்னென்ன செய்தேன்?
ஏய், யார் யார என்னென்ன பண்ணீங்க? கந்துக்காரனுக்கு பயந்து ஓடுனீரா? இல்ல லோனுக்காரனுக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயா இருந்தீரா?
ஏண்டா ஒன்னாட்டம் நான் கந்து எடுக்கிறோம், லோன் எடுக்கிறோம்னா
சரி போய் பேசுறேன்.
அந்த அந்த வேலைக்கே நான் போறது இல்லை. கந்துக்கார கொடுக்குறனா கூட அது
ஓடி போயிட்டீங்க 10.
ஓ நான் அவன் அடித்தேன் பார்க்கடலில் இந்த ஆதிமாயன்.
ஆனா வளர்த்து விட்றாத, ஆறாம் உட்காந்துக்கிறாரு.
அந்த சோமகன தன்னை கொல்ல தோன்றிவிட்டேன் கடலுக்குள்ள.
சுவாமி
அந்த சோமகன தன்னை கொல்ல நான் தோன்றிவிட்டேன் ஆழ்வாரே கடலுக்குள்ள. அந்த சோமகால நானும் தன்னை
டீ இருக்கா? டீ கொஞ்சம் கொடுங்க.
மொத்தமாக ஓ சோமகன் தன்னை கொல்ல. ஆழ்வார்
இருங்க, மூத்திரம் வந்துருச்சுங்க அவசரம் அதுக்குள்ள.
மூத்திரம் வந்தா என்ன ஸ்டேஜ் உள்ளே போய் விடுவ.
இல்லைங்க, அப்படி உள்ள ஒரு பெருக்கானாட்ட வங்கு போட்டு வச்சுக்கிறேன்.
அங்க போய் டீ வாங்கிட்டு டீ வச்சுக்கிறாங்க.
இங்க உள்ள போதுன்னா அந்த லாஸ்ட் டைம்ல போய் எந்திரிச்சுக்குவேன்.
டீயா எங்க இருக்குது?
பரவாயில்ல
எங்க மாமியார்ட்ட.
டீ கடையில் இருக்குது. சண்டை போடாத ஐயா, ஏரி வேலைக்கு போய் போய் பழகி போச்சு உனக்கு.
நண்பா.
ஆமா, பொறுமையா இடுப்பு சொல்லிக்கு போகுது.
முதல்ல
ஆச்சு தம்பி தம்பி, அவர்கிட்ட அவரு அண்ணாண்ட அங்க இருக்கிறார் சேர்ல.
என்னது
சுவாமி, 10 அவதாரம் மூர்த்தின்னு சொன்னீங்களே,
நண்பா, இந்த பாருலகில் 10 அவதாரம் மூர்த்தி என்று சொன்னேன்.
சொன்னீரே, என்ன அவதாரம்?
நான் எடுத்த முதல் அவதாரம் என்ன? மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம்,
ஓ, மச்சம் இங்க மீன் அவதாரம் முன்ன எடுத்தீங்க, எதற்காக?
பேர்கண்டை அவதாரம். சோமுக அசுரனாகப்பட்டவன் 4 வேதம் அடங்கிய சுருதி புத்தகத்தை எடுத்துச் சென்று பார்க்கடலே ஓடி மறைந்தான்.
ஏய் ஏய், ஓ, சுருதி பொக்க எடுத்துக்கிட்டு பார்க்கடல்ல போய் ஒளிஞ்சிட்டான்.
ஆமா, அந்த சோமுகனை கொல்வதற்காக அவன் எப்படி வரவாங்க?
சரி. எப்படியாப்பட்ட வரவாங்கண்ணா?
அதாவது இரவு பகல் எவன் ஒருவன் தூங்காமல் இருக்கிறானோ அவன் தான் என்னை கொல்லணும்.
ஓ, அல்லும் பகலும் எவன் ஒருத்தன் தூங்காம இருக்கிறானோ அவன் தான் என்ன கொல்லணும் சரிங்க.
ஆமா அப்படின்னு வரம் வாங்கிட்டான். அப்ப அப்படியாப்பட்ட ஜீவன் என்ன இருக்குது?
அப்படியா மட்டும் ஜீவன் ஏங்க எனக்கு தெரியுங்க.
என்னப்பா?
அல்லும் பகலும் தூங்காம இருக்கிறது எங்க செட்டு குழல்காரர் ஒன்றே, தூங்குறதே கிடையாதுங்க.
வீட்டு போனாலுமா?
வீட்டுக்கு போனா வாய் தீர்த்தி போயிடுவாரு எங்காலு. இங்க வந்து நைட்டும் தூங்க மாட்டாரு.
பரவாயில்ல,
பணம் சம்பாதிக்கிறதுல பேர் போன ஆளு.
நல்ல மனசு இருக்கட்டும்.
கையில மோதிரத்தை பத்தியா இல்லையா? 2 கிலோல போட்டுருக்கிறாரு. பாத்திர காட்ட பாவமே. அவருக்கு தானே குத்துரு பேசி சொன்ன உடனே
இல்லற முதல் கல்லறை போற வரைக்கும் சில்லறை தேவையாம்.
இல்ல முதல் ஆமாங்க, எங்க மாமனுக்கு அப்புறம் இப்பதான் இந்த வசனத்தை பேசியிருக்கிறேன்.
பரவாயில்ல நண்பா, அதனால சம்பாதிக்கிறதான்
சுவாமி. ஆமா, சம்பாதிக்கிறதாங்க. உன்னாட்டு கௌதாரி காட்டுலயே எல்லாம் கொட்டக்கூடாது.
பரவாயில்ல.
சாமி.
மற்ற அவதாரத்தை எடுத்து சோமுகாசுரனை கொண்டு பிடித்தேன்.
எடுத்து ஓ மச்சாவதாரம்.
இது முதல் அவதாரம். இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம்.
ஏங்க உரிமை என்ற ஆமை அவதாரம் எதற்காக?
அதாவது தேவருக்கும் அசுராதிகளுக்கும் தேவரும் அசுராதிகளும் சேர்ந்து பால் கடலை ஒரு பாண்டமாக வைத்து மந்திரமலை மத்தாக செய்து சந்திரனை தூணாக நிறுத்தி ஆதிசேஷன் சொல்லக்கூடிய பாம்பை அணைக்கயிறாக பூட்டி தேவர்கள் வாழ்புறத்திலும் அசுராதிகள் தலைப்புறத்தில் நின்று தேவ மரம் அடைஞ்சாங்க.
சேர்ந்து பாண்டமாக வைத்து பூட்டி நின்று ஓ தேவமேதம் கடைகிறாங்க.
எல்லா தேவரும் இருக்கும்போது விநாயகரை மட்டும் நினைக்க மறந்துட்டாங்க.
ஓ விநாயகரை கூப்பிட மறந்துட்டாங்க.
ஆமா, அப்ப விநாயகருக்கு கோபம் வந்து பால் கடலை ஒரு பாண்டமாக வைத்து மந்திரிமலை மத்தாக செய்துதான் அமர்ந்து அடைஞ்சாங்க.
சரி. ஆமாங்க, கண்டிப்பா.
மத்திருந்தா தான் அமர்ந்து அடைய முடியும். அந்த மந்திரி மலையவே அப்படியே வேரோட கடல்ல சேர்க்கிறாரு.
ஓ மந்தரகிரி மலை வேற ஒன்று சாய்க்கிறாரு.
ஆமா,
என்னை விட்டுட்டு நீங்க என்ன மட்டும் கூப்பிடலையே. சுருள் 30 கோடி 30,000 கோடி.
எல்லா தேவரும் இருக்க விநாயகர் மட்டும் கூப்பிட மறந்துட்டாங்க.
சரிங்க.
அப்ப மந்திரிக மலை மத்தாக இருக்கக்கூடிய சாய்ந்து விட்டா அமர்ந்து அடைய முடியுமா?
முடியவே முடியாதுங்க.
அதனால் நான் ஆமை ரூபத்தை எடுத்து கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை ரூபத்தை எடுத்து என் முதுகினால் தூக்கி நிறுத்தின சாய்ந்த மலையை.
எடுத்து ஏங்க ஆமோடு உடஞ்சு போயிடாது.
ஆமையோட காரே ஏறி போனாலும் உடையாது போல சீக்கிரம்.
ஓ லாரியா இருந்தாலும் ஆமோடு உடையாது.
ஆமா.
யார்?